வணக்கம் நண்பர்களே. தமிழக மக்களவை தேர்தல் வரலாற்றில் இம்முறை பல்வேறு தொகுதிகளில் விஐபி வேட்பாளர்கள் களத்தில் உள்ளதை பார்க்க முடிகிறது. திமுகவை பொறுத்தவரை அக்கட்சியின் துணை பொதுச் செயலாளர் கனிமொழி தூத்துக்குடி மக்களவைத் தொகுதியிலும், முன்னாள் மத்திய அமைச்சர்களான டி.ஆர்.பாலு ஸ்ரீபெரும்புதூர் தொகுதியிலும், தயாநிதிமாறன் மத்திய சென்னை தொகுதியிலும், ஆ.ராசா நீலகிரி தொகுதியிலும் விஐபி வேட்பாளர்களாக போட்டியிடுகின்றனர். அஇஅண்ணாதிமுகவை பொறுத்தவரை முன்னாள் அமைச்சர் டி.ஜெயக்குமார் அவர்களின் மகன் ஜெயவர்த்தன் போட்டியிடும் தென் சென்னை மக்களவை தொகுதி தவிர அனைவருமே புதுமுகங்கள் என்பது குறிப்பிடத்தக்கது. பாஜக கூட்டணியை பொறுத்தவரை கட்சியின் தலைவர் கே. அண்ணாமலை கோவையில் போட்டியிடுகிறார். முன்னாள் தலைவரான தமிழிசை சவுந்தரராஜன் தென் சென்னை தொகுதியிலும், முன்னாள் மத்திய அமைச்சரான பொன்.ராதாகிருஷ்ணன் கன்னியாகுமரி தொகுதியிலும், மத்திய அமைச்சர் எல். முருகன் நீலகிரி தொகுதியிலும், நயினார் நாகேந்திரன் எம்எல்ஏ திருநெல்வேலி தொகுதியிலும், ராதிகா சரத்குமார் விருதுநகர் மக்களவைத் தொகுதியிலும் களத்தில் உள்ளனர். இது தவிர முன்னாள் முதல்வரான ஓ.பன்னீர்செல்வம், அமமுக பொதுச் செயலாளரான டி.டி.வி.தினகரன், விடுதலை சிறுத்தைகள் தலைவர் தொல். திருமாவளவன், தேமுதிக கட்சி சார்பில் விஜயகாந்த் அவர்களின் மகன் விஜய பிரபாகரன், பாமக தலைவர் அன்புமணியின் மனைவி சௌமியா அன்புமணி ஆகியோரும் விஐபி வேட்பாளர்களாக போட்டியிடுகின்றனர். காங்கிரஸ் கட்சியின் விஐபி வேட்பாளர்களாக விஜய் வசந்த், கார்த்திக் சிதம்பரம், ஜோதிமணி ஆகியோர் மீண்டும் களத்தில் உள்ளனர். மேலும் திருச்சி தொகுதியில் மதிமுகவின் துரை வைகோ, தென்காசி தொகுதியில் அதிமுக கூட்டணியில் டாக்டர் கிருஷ்ணசாமி, பாஜக கூட்டணியில் அதே தொகுதியில் ஜான் பாண்டியன், வேலூர் தொகுதியில் ஏசி சண்முகம், பெரம்பலூர் தொகுதியில் பாரிவேந்தர், கடலூர் தொகுதியில் தங்கர் பச்சான் ஆகிய முக்கிய வேட்பாளர்களும் களத்தில் உள்ளனர். சிதம்பரம் மக்களவைத் தொகுதியில் விஐபி வேட்பாளராக போட்டியிடும் விடுதலை சிறுத்தைகள் தலைவர் தொல். திருமாவளவன் தொகுதியின் நிலவரம் குறித்து இந்த பதிவில் நாம் பார்க்கலாம். இத்தொகுதியில் தேசிய கட்சியான காங்கிரஸ் அதிகபட்சமாக 6 முறை வெற்றி பெற்றுள்ளது. திராவிட முன்னேற்றக் கழகம் 4 முறையும், பாட்டாளி மக்கள் கட்சி 3 முறையும், அதிமுக 2 முறையும் வெற்றியை இங்கு பதிவு செய்துள்ளன. இத்தொகுதியை பொறுத்தவரை விடுதலை சிறுத்தைகள் தலைவர் தொல். திருமாவளவன் ஏற்கனவே 2009 மற்றும் 2019 மக்களவைத் தேர்தலில் வெற்றி பெற்றிருக்கிறார். 2014 தேர்தலில் அதிமுக வேட்பாளரான சந்திரகாசியிடம் 1,28,495 வாக்குகள் வித்தியாசத்தில் தோல்வியை சந்தித்தார். 2009 தேர்தலை பொறுத்தவரை பாட்டாளி மக்கள் கட்சி வேட்பாளர் பொன்னுசாமியை 99,083 வாக்குகள் வித்தியாசத்தில் திருமாவளவன் வென்றார். 2019 தேர்தலில் கடுமையான போட்டியில் அதிமுக வேட்பாளரான சந்திரசேகரனை 3219 வாக்குகள் வித்தியாசத்தில் மட்டுமே வென்றார். தற்போது நான்காவது முறையாக அவர் சிதம்பரம் தொகுதியில் போட்டியிடுகிறார்.
சிதம்பரம் தொகுதியை பொறுத்தவரை அதிமுக மற்றும் பாஜக சார்பில் புதுமுகங்கள் நிறுத்தப்பட்டுள்ளனர். தொகுதி மக்களிடம் அதிகமான அறிமுகம், விஐபி வேட்பாளர் என்பதையும் தாண்டி கூட்டணி பலம் மற்றும் கணிசமான வாக்கு வங்கியை கொண்டுள்ளார் திருமாவளவன். கடும் போராட்டத்துக்கு பின்னர் பானை சின்னத்தையும் திருமாவளவன் பெற்றுள்ளார். இதனால் மூன்றாவது முறையாக வெற்றி பெறுவார் என்பதே தற்போதைய கள நிலவரமாக உள்ளது. நண்பர்களே, இந்த வீடியோ பதிவு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.